உங்க ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் சீக்கிரமா டபுள் ஆகணும்னு ஆசையாயிருக்கா அப்போ உங்க ப்ராபர்ட்டி ஆன் ரோட்லி அங்கீகாரம் கொண்டு இண்டஸ்ட்ரீஸ் அருகே அனைத்து வசதிகளுடன் இருக்கணும் இது எல்லாமே கிராண்ட் சிட்டில இருக்கு விராலிமலையில இருந்து இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் திருச்சி டு மதுரை என்னே டிவி டிவிஎஸ் சன்மார்க் ஐடிசி எஸ்ஆர்எஃப் எஸ் ஆர் எஃப் போன்ற பெரிய நிறுவனங்கள் மத்தியில் அமைந்துள்ளது இது வீடு கட்டவும் சிறந்த ஒரு இடம் ஏன்னா, மனைக்கு மிக அருகில் டிரிபிள் ஐடி திருச்சி கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் எஸ் எஃப் எஸ் பப்ளிக் ஸ்கூல் பேட்ரிக் ஸ்கூல் செல்லமல் ஸ்கூல் வெல்கேர் இன்டர்நேஷனல் ஹாஸ்பிடல் ஹர்ஷமித்ரா ஹாஸ்பிடல் விராலிமலை முருகன் கோவில் அமைந்துள்ளது பஞ்சபூர் பஸ் ஸ்டாண்ட் வெறும் பதினைந்து கிலோமீட்டர்ல அமைந்திருப்பதால் போக்குவரத்து வசதியும் எப்போவுமே இருக்கும் மனைல ஒவ்வொரு மனைக்கும் காவிரி தண்ணீர் வசதி அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் சிஸ்டம் ஃபார்ட்டி இன்டூ தேர்ட்டி த்ரீ கான்கிரீட் சிமெண்ட் ரோட் இபி கனெக்ஷன் ஸ்ட்ரீட் லைட் சிசிடிவி ட்வெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா கேட்டட் கம்யூனிட்டி கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ட் பார்ட்டி ஹால் போன்ற அனைத்து வசதியும் இருக்கு லான்சிங் ஆஃபரா மிக குறைந்த விலையில் மனையை கொடுத்துட்டு இருக்காங்க சோ சைட் விசிட் பண்ண இப்பவே வீடியோல இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க வந்து சைட்ட பாருங்க பிடிச்சிருந்தா புக் பண்ண